அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். உறவுக்கு அப்பால் சிறுகதை. கண் தெரியாத தன் தங்கைக்கு அக்கா எவ்வாறு வாழ்வு கொடுக்கிறாள் என்பதை பற்றி தான் இக்கதை. வாங்க கதைக்குள்ள போகலாம். தந்தி என்றதும் ஒரு கணம் திகைத்தாள் அன்னபூரணி. கையெழுத்திட்டு பெற்றுக்கொண்டதும் பிரித்து படித்தாள். அதிர்ந்து போனாள். அம்மாவுக்கு என்ன ஆயிற்று? நேற்று தானே அம்மாவிடமிருந்து கடிதம் வந்தது. நானும் ராதாவும் சௌக்கியமாக இருக்கிறோம். நீ எங்களை பற்றி கவலை இல்லாமல் உன் குடும்பத்தையும் குழந்தைகளையும் அவர்களது முன்னேற்றத்தை பற்றி மட்டுமே சிரத்தை எடுத்துக்கொண்டால் போதும். மாப்பிள்ளை மிகவும் நல்லவர். அவரிடம் எப்பொழுதும் எங்களை பற்றி பேசி துணத்துணத்து கொண்டிருக்காதே. அவரை அமைதியாக அவரது பணிகளை கவனிக்க உதவியாக இரு என்றெல்லாம் அறிவுரை கூறி எழுதியிருந்தாளே. அம்மா, உனக்கு என்னம்மா ஆயிற்று? தந்தியில் எந்த விவரமும் குறிப்பிட்டிருக்கவில்லையே. தந்தி அனுப்பியவர் மாமா வெங்கடாச்சலம். குழம்பிக் கொண்டிருக்காமல் கணவனுக்கு அவன் வேலை செய்யும் கம்பெனிக்கு போன் செய்தாள். கம்பெனி வேலையாக வெளியே போயிருப்பதை சொன்னார்கள். அவர் வந்ததும் உடனே வீட்டிற்கு வரச் சொல்லுங்கள், அவசரம் என்று மட்டும் சொல்லியிருந்தாள். வெளியில் சென்ற சாரங்கன் கம்பெனிக்கு திரும்பியதும் அவருக்கு வந்த போன் பற்றி சொன்னாள் ரிசப்ஷனிஸ்ட். கம்பெனியில் பர்மிஷன் பெற்றுக்கொண்டு வீட்டிலே யாருக்கு என்ன ஆயிற்றோ என்னும் பதைபதைப்புடன் வந்து சேர்ந்தான் சாரங்கன். கலங்கி போயிருந்த அன்னபூரணி கணவனை கண்டதும் அழுது விட்டாள். விஷயத்தை சொல்லம்மா, ஏன் இப்படி அழற? யாருக்கு என்னாச்சு? ஒரு நிமிஷம் உன்னை அமைதிப்படுத்திக்கோ, அப்புறமா விஷயத்தை சொல்லு. எதுவானாலும் நான் பார்த்துக்கிறேன். தந்தியை கொடுத்தாள். வாங்கி படித்த சாரங்கனும் அதிர்ந்துதான் போனான். நேத்து தானே உங்க அம்மாவின் கடிதம் வந்ததாக சொன்ன, அதுக்குள்ள என்ன ஆகியிருக்கும்? சரி, எதுவா இருந்தாலும் நம்ம உடனே புறப்படுவோம். நீ தயாராக இரு. நான் என்ன நடந்ததுன்னு ஊருக்கு STD போட்டு பேசிட்டு அப்படியே என் கம்பெனிக்கும் லீவ் சொல்லிட்டு வந்துடுறேன். ஆமா, குழந்தைகளை என்ன செய்வது? அவர்களையும் நம்மோடு அழைச்சிட்டு போக வேண்டியதுதான். வெளியே புறப்பட்டு போகும்பொழுது சாரங்கன் சொல்லியிருந்தான், நான் வருவதற்குள் புறப்பட தயாராக இரு. குழந்தைகளை அழைத்து கொண்டு வரும்பொழுது அவர்களை ஓட்டலில் சாப்பாட வைத்து அழைத்து வந்து விடுகிறேன். நீ இருக்கிற மனவேதனையில் சமையல் செய்து கொண்டிருக்க வேண்டாம். அப்படியே உனக்கும் ஏதாவது வாங்கி வந்துடுறேன். எனக்கு எதுவும் வேண்டாங்க. எங்கள் அம்மாவை உயிரோடு பார்க்க முடியலனாலும் அவ பக்கத்தில் போயிருந்து மனசை விட்டு அழுது புலம்பணும் போல இருக்கு. சீக்கிரமா வந்துடுங்க. நீங்களும் குழந்தைகளோட ஏதாவது சாப்பிட்டுட்டு வந்துடுங்க. அங்கே போய் எப்போ என்ன சாப்பிட முடியுமோ என்னவோ, நாம் போய் தான் ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். பாவம் என் தங்க ராதா, கண்ணில்லாத அந்த பெண்ணுக்கு கண்ணுக்கு கண்ணாயிருந்த எங்கள் அம்மா. அம்மா மேலே பேச முடியாது விம்மினாள். அமைதியாக இரு அண்ணம், நான் போய் ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டு குழந்தைகளை அழைச்சிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே போனான் சாரங்கன். அன்னபூரணியும் சாரங்கனும் குழந்தைகளோடு கிராமத்துக்கு போய் சேர்ந்த பொழுது வெங்கடாச்சலம் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து முடித்து வைத்திருந்தார். அங்கு போன பின்னர் தான் தெரிந்தது, அம்மா கால் வழுக்கி விழுந்ததில் மண்டையில் அடிபட்டு அதிகமான ரத்தம் வெளியானதில் உயிரை பறித்துவிட்டது என்பது தெரிந்தது. அக்கா, அம்மா விழுந்ததும் எனக்கு மட்டும் பார்வை இருந்திருந்தால் உடனே ஓடி போய் காப்பாற்றியிருக்கலாம் இல்லையா? ரொம்ப நேரமா அம்மாவோட நடமாட்டமே இல்லையேன்னு சந்தேகப்பட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு குரல் கொடுத்து அவர்கள் வந்து கண்டுபிடிப்பதற்குள் ரத்தம் அத்தனையும் வெளியாகி உயிர் பிரிந்து விட்டது என்று சொல்லிவிட்டு குமுறி குமுறி அழுதாள். அம்மாவோட சாவுக்கு நானும் ஒரு வகையில காரணம் தானே?
நான் மட்டும் நேரத்தோடு அம்மாவை கவனிச்சிருந்தா இப்போ அம்மாவை இழந்திருக்க வேண்டியிருக்காது இல்லையா? அது உன் தப்பு இல்லையே, உன் பார்வையை பறிச்சுக்கிட்ட இறைவனோட தப்பு. நடந்து போனதை நினைத்து வருந்துவதை விட நடக்க வேண்டியதை பத்தி பேசுவோம். அக்கா, இனி நடக்க போறது என்னங்கிறத நினைச்சாலே மனசு ஒரே இருட்டாயிடுது. அம்மா இருந்தவரை நான் பார்வை இல்லாத குறை தெரியாமலேயே வாழ்ந்துட்டேன். இனி என்னோட எதிர்காலம் பத்தி என்னால் நினைக்கவே முடியலக்கா என்று அழுதாள். அம்மா இல்லைன்னா என்ன, நான் இல்லையா? நான் உன்னை பார்த்துக்க மாட்டேனா? நிராதரவா விட்டுடுவேனா என்று தங்கையை ஆதரவோடு அணைத்து கொண்டாள். 10ஆம் நாள் காரியம் முடிஞ்சு உறவுகள் அவரவர்கள் ஊருக்கு கிளம்பும் முன்னதாக ராதாவை என்ன செய்ய போறீங்க என்ற கேள்வி எழுந்தது. உறவுகள் அனைவரும் இருக்கும்பொழுதே பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள விரும்புவது கிராமத்து வழக்கம். ராதாவை என்னோட அழைச்சிட்டு போக போறேன் என்று அன்னபூரணி சொன்னாள். நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவெடுத்தியா என்றார் மாமா வெங்கடாச்சலம். இதை யோசிக்க என்ன இருக்கு மாமா? அம்மா இருந்தவரை அவங்க பார்த்துக்கிட்டாங்க, இனிமே நான் தானே பார்த்துக்கணும். நீ பார்க்கறதுல ஆட்சேபம் இல்லை. உன்னால உன் புருஷன் பிள்ளை குட்டிகளை விட்டுட்டு இங்கேயே உன் தங்கச்சிக்கு துணையா வந்து இருக்க முடியுமா? நான் ஏன் மாமா இங்கே வரணும்? என் தங்கச்சியை என்னோட டவுனுக்கு கூட்டிட்டு போயிடுவேன். அது எப்படிமா முடியும்? கொண்டாங்குடுத்தான் வீட்டில் வயசு பொண்ணை எப்படி அனுப்ப முடியும்? உன் புருஷனும் சின்ன வயசுக்காரன், இந்த பொண்ணும் கல்யாணம் ஆகாதவ, கொழுந்தியா முறை. மாமா, நீங்க வயசுல பெரியவங்க, உங்க வயசுக்கு மரியாதை கொடுத்து என் புருஷனை பற்றி தரக்குறைவா பேசுனதுக்கு உங்களை இத்தோட விட்டு வைக்கிறேன். இல்லைன்னா நடக்கிற காரியமே வேற. நாட்டு நடப்ப சொன்னா ஏமா கோவிச்சுக்கிற? பேசாம புள்ள இங்கேயே இருக்கட்டும், நாங்க பார்த்துக்குவோம் என்று பேசி முடித்து விட்டார் வெங்கடாச்சலம். அப்போதைக்கு அதற்கு மேல் வேறு யாரும் எதுவும் பேச முடியவில்லை. மறுநாள் பொழுது விடிந்தால் ஊருக்கு புறப்பட்டாக வேண்டும். அக்கா தன்னை இங்கேயே விட்டுவிட்டு போய்விடுவாளே என்கிற வேதனையில் தனக்குள்ளேயே மருகி தவித்தாள் ராதா. மாமா பேசிவிட்டால் பஞ்சாயத்து தீர்ப்பு மாதிரி. அம்மா இருந்தவரை அம்மாவின் நிழல் வேறு யாரும் ராதாவுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாதபடி இறகு போல் அணைத்து காப்பாற்றி வந்தாள். இப்பொழுது அம்மா இல்லாத நிலையிலே குடும்பத்து பெரியவரான மாமாதான் எந்த முடிவையும் எடுக்க வேண்டும். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர் முடிவை ஏற்றுக்கொள்கிற கட்டாயம் எல்லோருக்கும் இருந்ததால் அவரை மறுத்து பேசும் துணிச்சல் யாருக்குமே இல்லை. மாமா வீட்டில் ராதாவிற்கு அம்மாவிடம் கிடைத்த பாதுகாப்பு, அன்பு, மரியாதை எல்லாமே எதிர்பார்க்க முடியுமா? மாமா என்னதான் சட்டம் போட்டாலும் மாமியால் பொறுப்பாக எல்லாமே கவனித்துக் கொள்ள முடியுமா? மாமிக்கு உள்ள பொறுப்புகள் அதிகம். குழந்தைகள், உறவுகள், சம்மந்தம் செய்து கொண்டவர்கள் என்று பெரிய குடும்பம். எப்பொழுதும் ஜனசந்தடிதான். இந்த நிலையிலே இரவு பகலாக எல்லா காரியங்களிலும் ராதாவின் நிழலாய் இருந்து காப்பாற்ற முடியுமா? ராதாவுக்கு பார்வை இல்லை என்பதால் அவள் எழுந்து நடமாட, குளிக்க, துணி துவைக்க என ஆள் தேவைப்படும். மறுபடி உட்கார்ந்த இடத்திலிருந்தே ஒயர்கூடை பின்னுதல், ஓலைக்கூடை பின்னுதல், பாய் முடிதல், கம்பெனிகளில் இருந்து கொண்டு வரும் பிளாஸ்டிக் மணிகளில் தரம் பிரித்து சைஸ் வாரியாக கையாலே தடவி தடவி பிரித்தெடுத்தல், இது போன்ற வேலைகளை செய்து கொடுத்து சுயமாக பணம் சம்பாதித்துக் கொண்டிருந்தாள். அந்த பணத்திலே காப்பாற்றிவிட முடியும் என்றுதான் மாமா அவளது பொறுப்பை ஏற்றுக்கொள்வதாக சொல்லியிருக்கிறார். மாமியால் அது முடியுமா? குழம்பினாள். விடிய விடிய தூக்கம் வராமல் குழம்பினாள் அன்னபூரணி. காலை பொழுது கணவனை எழுப்பினாள். என்னங்க, எனக்கு ஒரு யோசனை. சொல்லு.
ராதாவை மாமா வீட்டில் விட்டு வர எனக்கு மனசு இடம் கொடுக்கல. என்னால முடியாது. நம்மோட கூட்டிட்டு போயிடுவோம். மாமா சம்மதிக்க மாட்டார். உன் தங்கையே நீ அழைச்சிட்டு போற, இதுக்கு அவரோட அனுமதி எதுக்கு? அவரை மீறி எதுவும் செய்ய முடியாது. இது இங்குள்ள கட்டுப்பாடு. அதுவும் தவிர அழைச்சிட்டு போகக்கூடாதுன்னு அவர் சொல்ற காரணத்தை மறுக்கவும் முடியாது. என்ன தப்பா நினைக்கிறியா? ஐயோ, நான் அப்படி நினைக்க மாட்டேன். ஆனாலும் உறவு முறை மச்சினியாச்சே. இதை பாரு அண்ணம், ராதா உறவுல மச்சினியா இருக்கலாம், உள்ளத்துல அவ என் உடன் பிறந்த தங்கை. நீங்களும் நானும் அப்படி நினைக்கலாம். ஊர் ஒத்துக்கணுமே. ஊரை பற்றியோ உலகத்தை பற்றியோ எனக்கு கவலை இல்லை. என் உள்ளம்தான் எனக்கு சாட்சி. உங்களுக்கும் எனக்கும் சாட்சியா இருக்கலாம், உலகத்துக்கு சாட்சியா இருந்துடக்கூடாது. இப்ப என்னதான் செய்ய சொல்ற? எனக்கு தெரிஞ்சது, நாம இப்ப ராதாவை நம்மோட அழைச்சிட்டு போக போறோம். அவளை நம்மோடு அழைச்சிட்டு போக முன்னாடி நீங்க ஒரு காரியம் பண்ணணும். நானா? நான் உன் தங்கச்சியை கையை பிடிச்சி இழுக்க மாட்டேன்னு பஞ்சாயத்துல எழுதி கொடுக்கணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. அப்படிப்பட்ட கேவலமான நிலைக்கு நிறுத்துவேன்னு நீங்க எப்படி நினைக்கலாம்? நம்முடைய இத்தனை வருஷ வாழ்க்கையில நீங்க என்னை புரிஞ்சுக்கிட்டது இதுதானா? நான் எந்த அவமானத்தை வேணுமானாலும் தாங்கிக்குவேன். உங்களை யாராவது ஏதாவது குறைவா பேசினா அதை தாங்கிக்கிற மன வலிமை எனக்கு இல்லை. அதனால தான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். நீங்க அதை மறுக்கக்கூடாது. சொல்லு. ராதா கழுத்துல தாலியை கட்டி அவளை உங்க மனைவியா ஏத்துக்கணும், உங்க உரிமையா ஆக்கிக்கணும். அண்ணா, இதை விட பெரிய பாரங்கள் உனக்கு கிடைக்கலையா? என் இதயத்தை தகர்த்தெறிய என்ன இத்தனை கேவலமான முத்திரை பதிச்சு பேச உனக்கு எப்படி மனசு வந்தது? ராதாவை நம்மோடு அழைச்சிட்டு போய் அவளை கடைசி வரை வச்சு காப்பாற்றணுமானால் இதை விட கௌரவமான கண்ணியமான உறுதியான வழி வேற எதுவும் இருப்பதா எனக்கு தோணலைங்க. இதுக்கு மேல நீங்க வேற மறுப்பு எதுவும் செய்ய நினைச்சீங்கன்னா இழக்க போறது ராதாவை மட்டும் இல்லை, என்னையும் தான். இதற்கு மேல் பேசினாலும் அன்னபூரணியின் முடிவில் இருந்த மாற்றம் எதுவும் இருக்க முடியாது என்பதால் அப்போதைக்கு வேறு எதுவும் பேசாது மௌனமாக ஒதுங்கி கொண்டு விட்டான். மௌனம் சம்மதத்தின் அறிகுறி என்று உங்களது ஒப்புதலாக ஏற்றுக்கொண்டு நான் ஆக வேண்டிய காரியத்தை தொடங்கலாமா? நான் துரோகியாக மாறினாலும் உன் தங்கை நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு துரோகம் செய்து தனக்கு வாழ்வு தேடிக்கொள்ள மாட்டாள். முதலில் அவளுடைய அனுமதியை கேட்டுவிட்டு பின்னர் என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவெடுக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவளிடமிருந்து நகர்ந்து விட்டான். நிச்சயமாக ராதா இதற்கு ஒருபோதும் சம்மதிக்க மாட்டாள். அன்னபூரணி தன் முயற்சியை கைவிட்டு விடுவாள் என்று கவலையற்று இருந்தான். தன்னுடைய ஏற்பாட்டை தங்கையிடம் தெரிவித்தாள் அன்னபூரணி. அக்கா, உன்னுடைய இந்த ஏற்பாட்டை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று எப்படி நீ எதிர்பார்த்தாய்? அப்படித்தான் நான் வாழ வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டால் என் உயிரை விட்டாலும் முடிவேனே தவிர இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை என்று கூறினாள். கொஞ்சம் யோசிச்சு பாரு ராதா. இப்ப மாமா சொன்னார் என்பதற்காக மட்டுமல்ல, மாமாவை மீறி உன்னை என்னோட அழைச்சிட்டு போயிட முடியும். ஆனா கல்யாணம் ஆகாத உன்னையும் என் கணவரையும் இணைத்து ஊரார் பேச மாட்டார்கள் என்று எப்படி நினைக்க முடியும்? அதனால தான் இந்த தற்காப்பு ஏற்பாடு. என் கழுத்துல தாலி இருக்கணும், அவ்வளவுதானே? சரி, நான் உன்னுடைய முடிவை ஏத்துக்கிறேன்க்கா. அதே போல நான் சொல்றதையும் நீ ஏத்துக்கணும். நான் உன்னோடு பிறந்து விட்டதால் உனக்கு தங்கையாகிறேன். உன் கணவர் உன் கழுத்தில் தாலியை கட்டி உன் கையை பிடித்தாரே, அன்றே எனக்கு அவர் உடன்பிறவா சகோதரனாக என் மனதில் பதிந்து விட்டார். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தால் மட்டும்தான் சகோதரர் அல்ல, மனதில் பிறந்தாலும் சகோதரன் தான். தூய்மையான சகோதர உறவை கொச்சைப்படுத்தி கொண்டு மனைவியாக அவர் மனதில் பதியவும் மாட்டேன். உலகத்தின் கண்களுக்காக என் கழுத்தில் மஞ்சள் கயிறு தொங்க வேண்டும். அதை நானே என் கையால் கட்டிக்கொள்கிறேன். இதற்கு நீ சம்மதித்தால் உன்னோடு வருகிறேன், மறுத்தால் என்னை நீ மறந்துவிடு என்று சொன்ன ராதாவின் குரலில் உறுதி இருந்தது. மறுநாள் வெங்கடாச்சலம் அம்மா வந்தவர் திகைத்தார். அன்னபூரணி, ராதாவின் கழுத்துல மஞ்சள் சரடு, அவளுக்கு திருமணம் முடிந்து விட்டது. நாங்களெல்லாம் இருக்கும் பொழுது எதற்கு ரகசிய திருமணம்? தப்பா நினைக்காதீங்க மாமா. அம்மா வாழ்ந்த வீடு, அம்மாவை இழந்த காயம் இன்னும் ஆறவில்லை. இதில் ஆடம்பரமான கல்யாணம் எதுக்குன்னு ராதா வருத்தப்பட்டாள். அவளுடைய முடிவுதான் இந்த அவசர கல்யாணம். இனிமே நாங்கள் புறப்படலாமா மாமா? தாராளமாக போயிட்டு வாங்க என்று வழி அனுப்பி வைத்தார். காலப்போக்கில் தங்கை மனம் மாறி விடுவாள் என்று எதிர்பார்த்தாள் அன்னபூரணி. காலத்தையும் உறவையும் மாற்றிக்கொண்டவள் ராதா. அந்த வீட்டில் அன்னபூரணியும் தங்கை என்னும் உறவையே மறக்க வைத்துவிட்டு சாரங்கனுக்கு தங்கையாக அவனது குழந்தைகளுக்கு அத்தையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் ராதா. ராதாவின் கழுத்தை அலங்கரிக்கும் மஞ்சள் கயிற்றுக்கு உரியவன் சிங்கப்பூரில் வாழ்வதாக வதந்தியிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி.